வணக்கம். மலேசிய நாட்டில் கேமரன் மலை விவசாயிகளின் பிரச்சினை சமூக வலைத்தளங்களில் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் அறுபத்தி ஒன்று விவசாயிகளுக்கு அந்த நிலத்தை விட்டு காலி செய்ய வேண்டும் என்று பஹாங் மாநில அரசு நில இலாக்கா உத்தரவு கடிதம் வழங்கியது. அது மட்டுமின்றி மார்ச் மாதத்தில் இருந்து மேலும் முப்பது விவசாயிகளுக்கு அக்கடிதம் வழங்கியதாக தமிழ் நாளிதழ்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதன் தொடர்பில் கேமரன் மலையில் உள்ள விவசாய பெருமக்கள் தங்களின் மனவேதனையை தெரிவிக்கின்றனர். வாருங்கள் பார்ப்போம்.
நான் இந்த குளத்தரவில் வசிக்கிறேன். நான் இந்த கிட்ட இந்த குளத்தரவில் வந்து இந்த தோட்டத்தை முப்பத்தி ரெண்டு வருஷமாக தோட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னே எங்கள் தகப்பனார் அந்த நேரத்தை வாங்கினார், அவர் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சார். அதுக்கு பிற்பாடு நான் வந்து அவர் அவர் இறந்து காலமாயிட்டார். அவர் காலமாகி பிற்பாடு நான் வந்து இந்த தோட்டத்தை எடுத்து செஞ்சேன். செஞ்சுட்டு இவ்வளோ தூரம் இவ்வளோ செஞ்சு கஷ்டப்பட்டு பையன் பிள்ளைங்கள அன்றைக்கெல்லாம் என் பிள்ளைங்க வந்து அப்போ நான் அந்த தோட்டத்துக்கு வரும்போது என் பையனுக்கு வந்து ஒரு ஒரு வயசு இருந்தது. அதுக்கு மேலே ரெண்டு பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பொம்பளை பிள்ளை ரெண்டு பொம்பளை பிள்ளை, அதெல்லாம் இதில் வச்சு தான் கரை சேர்த்தோம். இதை வந்து எல்லாம் படிக்க வச்சேன். இந்த அரசாங்கம் அரசாங்கத்துலேயும் உதவி செஞ்சாங்க. அன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து உதவி செஞ்சாங்க. அவங்க தப்பாக சொல்லுவேன், அவங்க உதவி செஞ்சு லைசன்ஸ் கொடுத்தாங்க, புதுப்பிச்சு கொடுத்தாங்க, ரொம்ப நாளாக செஞ்சாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி நன்றி சொல்கிறேன், கடன் போட்டுருக்கேன். ஆனால் திடீர்னு வெளியே போக சொல்கிறாங்க. நாங்கள் எங்கே போட்டோம்? திடீர்னு போனாலும் வெளியே போட்டோம்னா எங்கே போட்டோம்? இந்த ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷம் லைசன்ஸை வெளியே போட்டோம்னா எங்கே போட்டோம்? இந்த தண்ணினால அவங்களுக்கு ஒரு தண்ணி வந்து தண்ணினால பிரச்சனைன்னு சொல்கிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு வந்து பாருங்க, சுங்கத்தரில் தண்ணி எங்கே இருக்கு, சுங்கை ஈச்சர் தண்ணி எங்கே இருக்கு. நாங்கள் வந்து சேதப்படுத்துறோம்னா நீங்களே நேராக வந்து பாருங்க, யாராக இருந்தாலும் வந்து பாருங்க. பார்த்துட்டு இதுக்கு மக் நீங்களே ஒரு முடிவு சொல்லுங்க. இது வேறு தண்ணினால சேதம்னா எங்க நான் எங்கள் தண்ணினால அவங்களுக்கு ஒரு சேதமே கிடையாது. அது தனியாக போயிட்டு இருக்கு.
கொள்ளை மூலியமாக பாதிக்கப்பட்டதில் நானும் ஒரு ஆள்.
அந்த
ஐம்பத்து ஒரு பேர்த்தில் நானும் ஒரு ஆள். நாங்கள் நாற்பது வருஷமாக கொள்ளையை நம்பி தான் வாழ்கிறோம். மாமனார் மாமியார் காலத்துலேருந்து நாங்கள் இது மூணாவது தலைமுறையாக நாங்கள் கொள்ளை வச்சு தான் பொழ பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைங்கெல்லாம் படிக்க வச்சோம். இப்போ மாமனார் மாமியார் காலத்துக்கு பிற்பாடு எங்களுக்கு இந்த வேலையை விட்டால் வேறு எந்த வேலையும் தெரியாது. கொள்ளையை நம்பி தான் நாங்கள் எல்லாமே குடும்பமே இருக்கோம். எங்கள் வீட்டில் மொத்தம் ஏழு பேர் இருக்கிறோம். பையன் படிச்சுட்டு இருந்த பையனே எங்களுக்கு வயசாகிடுச்சு, எங்களால் முடியலன்னு கொள்ளைக்கு போனாங்க.
எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இந்த மண்ணை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மண்ணையே அவங்க பார்த்து முடியுங்கிட்டா அவில புடிங்கிட்டு அவில புடிங்கிட்டா நாங்கள் எப்படி சாப்பிடுறது? இந்த மாதிரி பண்ணுறாங்க கடவுளே.
கேமரன் மலையில் உள்ள விவசாயிகளின் பிரச்சனைகளை அறிந்த செப்ராங் பிராய் நகராண்மை கழக உறுப்பினரும் மலேசிய தமிழர் குரல் தலைவர் டேவிட் மார்சல் மற்றும் சமூக ஆர்வலர்களுடன் உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாயி மக்கள் வாழும் பகுதிக்கு நேரில் சென்று பார்த்தனர்.
வெட்டிக்கலாம். ஓகே, இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து திடீர்னு வந்து ஊத்தான் சிம்பான் ஊத்தான் சிம்பான் கெக்கால் கொண்டு வந்திருக்காங்க. ஊத்தான் சிம்பான் கெக்கால் வந்து இங்க உள்ள ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபார்ம், பெரிய ஃபார்மு. இதுல வந்து ninety nine percent Indians Indians தான் வந்து ஃபார்ம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்த வந்து திடீர்னு இந்த இடம்லாம் இப்போ நம்ம நிற்கிற இடம்லாம் வந்து இந்த ரோடு இது எல்லாமே வந்து திடீர்னு ஊத்தான் கெக்கால் ஆயிடுச்சு. ஊத்தான் கெக்கால்னா நீங்க ஏன் Kementerian Luar Bandar projek செஞ்சிருப்பாங்க? Projek membina longkang dan uh, longkang jalan இப்போன்னு ஏன் இதை செஞ்சிருப்பாங்க? பாருங்க, இந்த kelulusan கொடுத்துருக்கானுங்க. இது ஊத்தான் கெக்காலா இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் வந்து இது ஏன் ரோடு போட்டிருக்கோங்க? இங்க உள்ளவங்களை வந்து முட்டாளா ஆக்குறதுக்காக. இங்க உள்ளவங்க முட்டாள, இங்க உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுது என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு. வெளியூர் உள்ளவங்க தயவு செஞ்சு கண்டதெல்லாம் யோசிக்காதீங்க. இது நம்ம நம்ம இந்தியன்ஸ் எல்லாம் முக்கால்வாசி இந்தியன்ஸுங்க, நைன்டி நைன் பர்சன்ட் இந்தியன்ஸ். முன்னுக்கு ஒரு ரவுண்ட் உடச்சிட்டானுங்க எல்லாத்தையும். இருக்கிறது இது இதையும் உடச்சிட்டாங்களா இவங்க எங்க போவாங்க? ஸோ ஒரு இப்ப இந்த இடத்த எடுக்க போறாங்கன்னா சரி, அவங்களும் வந்து ஒத்துக்குவாங்க. இதே மாதிரி ஒரு இடம் கொடுத்தாங்கன்னா அவங்க அங்க போக போறாங்க. ஆனா அவங்களுக்கு இடமும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. குறைஞ்சி ஒரு ஒரு முந்நூறு நானூறு குடும்பம். நீங்க இதுல பாத்தீங்கன்னா எஃபெக்ட் ஆனது வந்து எஃபெக்ட் ஆனது வந்து ஒரு ஒரு நாற்பத்தி ஏழு குடும்பம், நாற்பத்தி ஏழு ஃபார்மர்ஸ். ஆனா அந்த நாற்பத்தி ஏழு ஃபார்மர்ஸ்ல வந்து அவங்களுக்கு குடும்பம் இருக்கு. அவங்க குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு குடும்பம் இந்த தோட்டத்தை நம்பி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அரசாங்கம் வந்து இதை பாருங்க, கேரண்டு டிஎன்பி வந்து இங்க பூட்டியிருக்கான். எங்க பூட்டியிருக்கான்? ஊத்தான் கெக்கால் சிம்பான்ல. இது நம்ம நான் இப்ப இருக்கிறது வந்து ஊத்தான் கெக்காலாம் சைன் போர்ட் போட்டிருக்கானுங்க, அப்புறமா நான் காமிக்கிறேன். ஊத்தான் கெக்கால்ன்றான். என்ன மாதிரி மடத்தனமா ஆக்குறான் பாருங்க நம்மள.
மீட்டர்லாம் இருக்கு. Meter meter electric electric meter.
electric ஓடுது, போட்டு அடிச்சிருக்கான், ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, Electric metre கொடுத்துருக்காங்க. ஆனா திடீர்னு வந்து ஒரு முப்பது வருஷம் சென்று திடீர்னு ஊத்தான் கேட்கலாம். இதுக்கு அந்த காய் பாலம் நடுவாங்களாங்க. என்ன மாதிரி ஏமாத்திட்டு பாருங்க அரசாங்கம், ஆஹ் பகாங்க அரசாங்கம்.
கேமரன் மலை விவசாயிகளின் பிரச்சினை அறிந்த மக்கள் நாயகன் பினாங்கு மாநில துணை முதல்வர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி அவர்கள், சபாய் சட்டமன்ற உறுப்பினர் காமாட்சி துரைராஜ், செபராங் பிராய் நகராண்மை கழக உறுப்பினரும் மலேசிய தமிழர் குரல் தலைவர் டேவிட் மார்சல், பாகான் டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் சதீஷ் முனியாண்டி, சமூக சேவையாளர் டத்தோ சவுந்தரராஜன் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் நேரில் சென்று பார்வையிட்டனர். அது மட்டுமின்றி அங்கு நடந்த அமைதி பேரணியில் கலந்து கொண்டதோடு விவசாயிகளின் பிரச்சனைகளுக்கு நான் தொடர்ந்து குரல் கொடுப்பேன், நானும் மலேசிய மண்ணில் பிறந்தவன்தான், என் விவசாயி மக்களுக்கு அநீதி நிகழ்ந்தால் அவர்களுக்காக நான் தொடர்ந்து குரல் கொடுப்பேன் என்று பினாங்கு மாநில துணை முதல்வர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி கூட்டத்தில் தெரிவித்தார். கேமரன் மலை விவசாயிகளின் விவகாரத்தில் பேரரசர் தலையிட்டு விவசாயி பெருமக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று கேமரன் மலை வாழ் மக்கள் கேட்டுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.